ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். வாங்க நேரடியாக விஷயத்துக்கு போயிடலாம். ஒரு பதினஞ்சு ஏக்கராங்க. பதினஞ்சு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா காஃபி, அவக்கோடா, அப்புறம் பலாப்பழம் அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் ரோடு வசதி, ஒரு சின்ன வீடு எல்லாமே இருக்குது. கரண்ட்டு பார்த்தீங்கன்னா கரண்ட்லாம் இருந்திருக்கு, எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. கீழே பார்த்தீங்கன்னா நல்லா காஃபி நல்லா வருமானம், ஃபுல் வருமானத்தோடு இருக்குங்க. சூப்பரான ஒரு பூமி. ஏக்கரா பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ரூபா சொல்கிறாங்க. பழனி மெயின் ரோட்டு மேலே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். பலாப்பழம் எல்லாமே இதில் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற எல்லாமே பண்ணிக்கலாம். நல்ல ரெண்டு சைடு வியூவுங்க. ஒன்று கொடைக்கானல் வியூவு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெருமாள் மலை வியூவு. ரெண்டு சைடில் வந்து நம்மளுக்கு எங்கிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு வியூவு. காட்டேஜ் பண்ணுறதுக்கோ இல்லை கமர்ஷியலாக பண்ணுறதுக்கோ அப்படிங்கிறது, இல்லை விவசாயம் பண்ணணும்ப்பா ஏலம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நம்ம ஏலம் நம்ம இப்போ ஒரு காடு வாங்கி கொடுத்து ஏலம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதோடைய வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக நான் அனுப்பிச்சி விட்றேன், அதையும் பாருங்கள். ஓகே, பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து சே எவ்வளோ இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ அந்தளவுக்கு வந்து நம்ம சீக்கிரமாக இடத்த வாங்கிக்கலாம். சரிங்களா? இடம் வந்து பார்த்திங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஸ்லோப்பாக இருக்கும், கீழே போக போக நல்லா வந்து ஒரு பூமி மட்டமாக இருக்கும். நிறைய இதில் வந்து உங்களுக்கு எல்லாமே நிறையா விஷயங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா, சில இடங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாகவே நம்ம போய் பார்த்துருப்போம். சில இடங்கள் வந்து நம்ம பார்த்து ஒரு நாளில் வீடியோ போட்டு ஒரே நாள் அடுத்த நாள்லேயே வந்து சேல்ஸ் ஆகி அட்வான்ஸ் போட்ட மாதிரிலாம் நிறையா பேர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க நம்மக்கிட்ட. அதே மாதிரி நிறையா பேர்த்துக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? வாங்க, நம்பி வாங்க, நம்பிக்கையை வீண் விடாமல் வாங்கி இடம் வாங்கிட்டு போங்க. அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். சரிங்களா? இதுதான் ரோடுங்க, இதுதான் வீடு, உங்களுக்கே நல்லா தெரியும். அது இல்லாமல் இன்னும் ஒரு நான் இன்னும் உங்களுக்கு ஒரு இருபது ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் அந்த மாதிரிலாம் நிறையா வீடியோ எடுத்து போடுறேன் நான். ஓகே, எனக்கு பிடிச்சிருக்குப்பா அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக பாருங்கள். இது வந்து நல்லா ஒரு சூப்பர் வியூவுங்க. பழனியோட அந்த டேமு, மஞ்சளாறு டேமுன்னு, இது பாலாறு டேமுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பாலாறு டேமு. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா முருகன் கோவில், இந்த மாதிரி எல்லாம் நல்லா நீட்டாக அழகாக தெரியுங்க. நல்ல ஒரு வியூ, ரெண்டு சைடு வியூங்க. கொடைக்கானல் வியூ வேணும்னாலும் நம்ம வியூ பார்த்துக்கலாம், பழனி சைடு வியூ வேணும்னாலும் நம்ம பழனி பார்த்துக்கலாங்க. நைட்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த வெண்ட் மில் லைட் எரியதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க, இந்த இடம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக ஓனர்ட்டே பேசிக்கலாம். சரிங்களா? பூமிக்காரர் என்ன ரேட் சொல்கிறாரோ அதை அதை தான் நாங்கள் அப்படியே சொல்கிறோங்க. அதுலேருந்து நெகோசியல் பண்ணுவார்னா கண்டிப்பாக விலை வந்து அனுசரித்து கொடுக்கப்படும் உங்களுக்கு. சரிங்களா? வாங்க, இடத்துக்குள்ளே போய் நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். அடுத்து ரோடுங்க. இந்த மெயின் ரோட்டு பேஸ்லேயே தான் இருக்குங்க. மெயின் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி முந்நூற்றம்பது அடி வருங்க, அவ்வளோதாங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த வீடு கீழே அப்படியே தோட்டம் ஃபுல்லாக போயிடும். இடம் வந்து சதுரமாக தான் இருக்கும். நீங்கள் அதை பற்றி ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை. சரிங்களா? இடம் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம கம்பல்சரி ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நிறையா சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வீடியோ போடுவோம்னு சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.